Hello, welcome to Lalithaa's lovely kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற recipe very simple, very very easy but very tasty. இதை வந்து பொரிக்கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை அப்படின்னு சொல்லுவா. இதுக்கு வந்து நம்ம எடுத்துக்க போகிற சாமான் very less, but believe me, you make and see, only then you will believe. இது வந்து இந்த கப்புக்கு ஒரே ஒரு கப்பு பொரிக்கடலை எடுத்துட்டுருக்கேன், பொட்டுக்கடலை. அதில் ஒரு எட்டெண்ணம் ஏலக்காயை அதில் சேர்த்துருக்கேன். என்ன பண்ணணும்னு சொல்கிறேன். அப்புறம் அதுக்கு தேவையானது ஒரு டம்ளருக்கு நான் வந்து 2 டம்ளர் சுகர் எடுத்துட்டுருக்கேன். Some people may not like so much of sugar. நான் ஸ்வீட்டுக்கு கொஞ்சம் எடுப்பாக இருக்கிற மாதிரி தான் போடுவேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஜாஸ்தின்னு சொல்லிட்டு 1.75 போட்டுக்கலாம். So 1:2 I have put. இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த சுகரையும் பொரிக்கடலையும் ஏலக்காய் எல்லாத்தையும் ஒட்டுக்க இப்போ இந்த இதில் மிக்சியில் போட்டு திரிச்சுன்னு வந்துடலாம். And it is very quicker also, very very fast you can make this sweet. இப்போ suppose if there is a guest coming or maybe some festival or maybe your any function at home, அதுக்கு வந்து ரொம்ப குயிக்காக பண்ணக்கூடிய ஸ்வீட் இது. இதுக்கு வந்து மொத்தமாக சேர்த்தா ஒரு 10 மினிட்ஸில் நம்ம பண்ணிடலாம். That's what we are going to see now. இதை திரிச்சு எடுத்துன்னு வந்துடுறேன். திரிச்சின்னு வந்தாச்சு. நல்லா நைஸாக திரிக்கலாம். இதில் வந்து ஏலக்காயை இதோட போடுற அட்வான்டேஜ் என்னென்னா, அதுவும் இதோட சேர்ந்து மசிஞ்சிரும் இல்லையா? So it will be very very flavour will be very good. ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இப்போ வந்து ஸ்வீட்டு, அப்புறமா பொரிக்கடலை, அப்புறம் ஏலக்காய் எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா திரிச்சு வந்திருக்கு. கம்முன்னு இப்பயே மணக்கிறது. இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இது கூட முதல்ல இந்த கேஷ்யூ நட்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இதை வறுத்து இதோட சேர்க்கலாம். நான் வந்து பாண்லியில் ஒரு 5 டேபிள் ஸ்பூனு நெய் விட்டுருக்கேன். இது ஒரு வேளை காணலைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அக்கார்டிங் டு மீ இது வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் வந்து முந்திரி பருப்பை போடுறேன். இந்த முந்திரி பருப்பை வறுத்து முதல்ல இதில் எடுத்துட்டுடலாம். அதுக்கப்புறமா இந்த நெய் வந்து நல்லா சுடணும். இது வந்து it's like கொஞ்சம் ஸ்மோக்கியாக வரும் இல்லையா, அந்த சமயத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இப்படியே கொஞ்சம் வறுகட்டும். இதில் கேஷ்நட்ஸ் இப்போ வறுத்தாச்சு, இதை இதில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் இந்த நெய்யை நான் வந்து கொஞ்சம் கூட அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு புகை வரும், which means நல்லா சுடணும். சுட சுட இதில் விட்டு கலந்துட்டு பிடிக்க வேண்டியதுதான். That's all. It's not a big இது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட சுடட்டும். அதில் போட்டேன் இல்லையா, அதை முதல்ல நல்லா கலந்துட்டேன். ஸோ that ஒரே இடத்துல இல்லாமல் எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகட்டும்னு. பை the time இங்கே பாருங்க, நெய் நல்லா சுட்டாச்சு. ரொம்ப தீயக்கூடாது, இந்த மாதிரி லைட்டாக புகை வந்தால் போகிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி நடுப்புற ஒரு குழி மாதிரி பண்ணிட்டுட்டு, more or less like a dam. Okay, so இந்த நெய் அதில் போடுறேன். எனக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குமோன்னு டவுட் இருக்கனால இப்படி வச்சுட்டுருக்கேன். ஏன்னா போட்டுட்டா எடுக்க முடியாது, காணாட்டா நம்ம திருப்பியும் போடலாம். அதனால அதை போட்டு இப்படி நல்லா கிண்டிக்கலாம். இதை வந்து தயவுசெய்து கையை போட்டுட்டாக்க ரொம்ப கை கொப்பளிச்சிடும். அதனால் கொஞ்சம் நல்ல இந்த ஸ்பூனால் கிண்டின்ட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம கார்த்திகைக்கு பொரி உருண்டை எல்லாம் பண்ணோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த மாலாடு. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. என்ன தெரியுமா, கல்யாணத்தில் வந்து இது இல்லாமல் இல்லவே இல்லை. லைக் முறுக்கு, கை முறுக்கு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். இந்த ஸ்வீட் இல்லாமல் கல்யாணம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் பிக் சைஸில் பண்ணுவாள். நான் வந்து சங்கடஹர சதுர்த்தி அந்த மாதிரி டைமில் எப்போதும் மோதகமே பண்ணினா சுவாமிக்கு போர் அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த லட்டுகமும் கொஞ்சம் அப்பப்போ பண்ணுவேன். And it is very easy. That's why I thought I can share with you. So you people can also make it in a sometimes whenever there is a need. அவ்வளோதான், நல்லா கிண்டியாச்சு பாருங்க. இது வந்து ரொம்ப ஆறக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கிற சமயத்தில் பிடிச்சோன்னே தான் இது நல்லா பிடிபடும். பாருங்க, கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அந்த மாதிரி டைமில் பண்ணால் தான் இது நல்லா பிடிபடும். உங்களுக்கு அந்த கேஷ்யூ நட்ஸ் இங்கேயும் அங்கேயும் இருக்குன்னா கொஞ்சம் எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி அதை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அடுத்ததை பிடிக்கலாம். ஆக்சுவலாக நெய் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்ப ஜாஸ்தி இருந்தாலும் ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஆறும்போது இந்த நெய்யை நல்லா குடிச்சுன்றோம். அப்போ வந்து you get a nice colour also. இந்த இதில் இதே மாதிரி எல்லாத்தையும் பிடிக்கலாம். பாருங்க, எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. ஸோ இது வந்து லட்டுகம் மாலாடு மா உருண்டை. So this is ready. நீங்கள் நல்ல ஏலக்காயும் அதோட சேர்ந்து நெய்யோட மணம், ஏலக்காவோட மணம், அப்புறமா சுகரு, அப்புறமா பொரிகடலை எல்லாம் சேர்ந்து சூப்பர் மணத்தில் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து within no time we can make. Just grind it together and then கொஞ்சம் நெய்யை சுட வச்சு பிடிக்க வேண்டியது, அவ்வளோதான். It is a very easy recipe and it is also very interesting and very tasty also. I hope you like this recipe. Please try it, enjoy it. Let me meet you in the next lovely video. Bye bye.